இன்று இந்த எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று அரசு கலைக்கல்லூரி கரூர் தேசிய அளவிலான ஒரு கருத்தரங்கு விலங்கியல் துறையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த கருத்தரங்கினுடைய தலைப்பு என்னவென்றால், உயிரிய பல்வகைமையை பாதுகாப்பதில் புதிய அணுகுமுறைகள் என்ற தலைப்பில் இந்த கருத்தரங்கானது நடைபெறுகின்றது. இது தேசிய அளவிலான கருத்தரங்கு. இந்த கருத்தரங்கில் பத்துக்கும் மேற்பட்ட கல்லூரியை சார்ந்த பேராசிரியர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள், மாணவர்கள் எல்லாருமே கலந்துருக்கிறாங்க. இந்த கருத்தரங்கிற்கு சிறப்பு சொற்பொழிவு ஆற்றுவதற்காக இந்தியாவின் தலை சிறந்த அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனமாகிய சிஎஸ்ஐஆர் யூனிட்டினுடைய ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய IMTECH Chandigarh institute of microbial டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து வந்து ஒரு பிரின்சிபல் சயின்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய குமரன் என்று சொல்லக்கூடியவர் வந்திருக்கிறாரு. காலையில் அவர் மாணவர்களிடையே நல்ல சிறப்பாக வந்துட்டு ஒரு உரையாற்றி மாணவர்களிடையே இந்த உயிரிய பல்வகைமையை பாதுகாப்பதனுடைய அவசியத்தை வந்துட்டு விளக்கமாக எடுத்து கூறினார். அடுத்ததாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து பேராசிரியர் ரவிச்சந்திரன் என்பவர் வந்து கடல்வாழ் உயிரினங்கள் அதனுடைய பல்வகைமை தன்மையை பற்றி சிறப்பாக எடுத்து கூறினார். அடுத்த செஷனுக்கு வந்து டாக்டர் உமாபதி என்று சொல்லக்கூடியவர் ஹைதராபாத்தில் உள்ள செல்லுலார் மாலிகுலார் பயாலஜி நிறுவனத்தினுடைய மிக சிறந்த தலை சிறந்த ஒரு விஞ்ஞானி வந்து உரையாற்றினார். இந்த நிகழ்வின் மூலமாக மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்குமே வந்து இந்த உயிரிய பல்வகைமையினுடைய அவசியம், அதை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை பற்றி நல்லாவே வந்துட்டு விரிவாக எடுத்து கூறினார்கள். இந்த பூமியானது மனிதர்கள் மட்டும் வாழ்வதற்கான பூமி அல்ல. இந்த பூமியானது அனைத்து விதமான உயிரினங்களும் வாழ்வதற்கு தேவையான ஒரு அடிப்படையான ஒரு அமைப்பு. ஆனால் மனிதர்களுடைய பேராசையின் காரணமாக உயிரினங்கள் வெகு வேகமாக அழிந்து வருகின்றன. காடுகள், மரங்கள், உயிரினங்களுடைய வாழ்விடங்கள் அனைத்துமே அழிந்து கொண்டு வருகின்றன. இவற்றையெல்லாம் நாம் தொடர அனுமதித்தேமேயானால் கூடிய விரைவில் மனித இனமும் இந்த பூமியில் அழிந்துவிடும். அப்ப மனித இனம் வாழ வேண்டுமே ஆனால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வாழ வேண்டும். அந்த ஜீவராசிகளை காப்பாற்றுவதனுடைய அவசியம், அவற்றின் வாழிடத்தை நாம் பாதுகாக்க வேண்டிய அவசியம் போன்ற கருத்துக்களை மிக தெல்ல தெளிவாக இந்த கருத்தரங்கின் மூலம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இந்த கருத்தரங்கானது இந்த கல்லூரியினுடைய விலங்கியல் துறையினால் ஏற்பாடு செய்யப்பட்டு கல்லூரி முதல்வர் மற்றும் அனைத்து அலுவலர்கள், ஆசிரியர்களோட ஒத்துழைப்போடு மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
அரசு கலைக்கல்லூரியில் ஆராய்ச்சி மாணவிகளாக இருக்கோம். இங்கே வந்து இன்றைக்கி தேசிய அளவிலான ஒரு செமினார் நடந்து நடந்துகிட்ருக்கு. இங்கே வந்து இந்த இதனோட முக்கியத்துவம் என்னென்னா, இப்போது குளோபல் வார்மிங்னாலையும் பொல்யூஷன்னாலையும் நிறைய உயிரினங்கள், பிளான்ட்ஸ், அனிமல்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு முக்கியத்துவத்தை எடுத்து சொல்கிறதுக்காக இங்கே வந்து நிறைய சயின்டிஸ்ட், பிரின்சிபல்ஸ் எல்லாருமே வந்து எங்களுக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த ஏ இந்த செமினாருக்கு ஆர்கனைஸ் பண்ண எங்கள் ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த இந்த காலேஜுக்கும் நாங்கள் வந்து நன்றி சொல்லிக்கிறோம்.
கடல் வெள்ளரின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கடல் பசு, தென் தி சீ ஹார்சஸ். இதெல்லாம் எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து லட்சத்தீவுல அதிகமான எண்ணிக்கை இருக்கு. அதுக்கு அடுத்தது நைன்டி டூ ஸ்பீசிஸ் வந்து கல்ஃப் ஆஃப் மன்னார்ல இருக்கு. தென் நம்மளோட நம்மளோட காலடி படலையோ அங்கெல்லாம் அதிகமான எண்ணிக்கையில உயிர்கள் இருக்கு. ஏன்னா கல்ஃப் ஆஃப் இங்க பாத்தீங்கன்னா லட்சத்தீவு லட்சத்தீவு அண்ட் அந்தமான் என்ன வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஆதிவாசிகளோட கண்ட்ரோல்ல தான் இருக்குது. அதனால வந்து அந்த டைவர்சிட்டி வந்து ரிச்சா இருக்கு. ஏன்னா நம்ம கால் படல யாரும் இல்லை. இந்த மெல்லோட எதுக்கு முன்னாடி இருந்தா எக்கினோடம்ஸ்ல முன்னாடி வரும். கொஸ்டின் கேட்கலாம்னு ஆசையா இருக்கு, டைம் இல்லை, அதனால நானே அப்படி ஸ்கிப் பண்ணி போயிட்டு இருக்கேன். ஸ்பீசிஸ் இந்த என்ன ஒரு இது பாத்தீங்கன்னா Gulf of Mannar. So Gulf of Mannar is a biosphere. Gulf of Mannar bio ஒரு protected area. நீங்க கல்ஃப் ஆஃப் மன்னார்ல பாத்தீங்கன்னா that includes twenty twenty one islands, இருபத்தி ஒன்னு தீவுகள் இருக்குது கல்ஃப் ஆஃப் மன்னார். எங்கன்னா ராமேஸ்வரத்துல ஸ்டார்ட் பண்ணி தூத்துக்குடி வரைக்கும் இருக்கு. இப்ப தனுஷ்கோடிக்கு நீங்க போகும்போது பார்க்கலாம், அங்க ஒரு சர்ச் இருக்கு, ஒரு அழிஞ்சு போன சர்ச். அந்த சர்ச்ல பாத்தீங்கன்னா it was constructed by the corals, only corals. ஏன்னா அந்த பீரியட்ல அந்த அளவுக்கு கோரல்ஸ் இருந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு நைன்டீன் செவன் சிக்ஸ்டி த்ரீல தான் அந்த சூப்பர் சைக்கிள் வந்து தனுஷ்கோடி அழிஞ்சது. சோ அதுக்கு முன்னாடி கட்டது. ஓகே, அந்த அளவு ரிச்சா. ஸோ எக்கினோடர்ம்ஸ் பாத்தீங்கன்னா இதோட பாப்புலேஷன் அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு three fifty nine species in the Laccadives, then ninety seven species followed by the Lakshadweep, uh, Andaman and Nicobar Islands are arthropods. Arthropods are echinoderms. But இருந்தாலும் நம்ம வந்து அந்த எக்கினோடர்ம்ஸ் வந்து ஹையர் ஃபேமிலி வச்சிருக்கிறோம். எதுக்கு முன்னாடி வச்சிருக்கிறோம்? ப்ரோகார்டேட்ஸ்க்கு முன்னாடி வச்சிருக்கிறோம். Why we are keeping uh, before the prochordates? Because they have some similar பாத்தீங்கன்னா coral reefs இருக்கு. So அது வந்து ஒரு பாதுகாப்பான இடமா இருக்கிறதுனால, தேவையான உணவுகளும் இருக்கிறதுனால அங்க அதுல இருக்கக்கூடிய உயிர்கள் டிஃபரெண்டா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு salinity fluctuation வரவா, each one having their own adaptive character. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா lagoon. What are lagoons? Lagoons என்னப்பா? Anyone? இது வந்து வேர்ல்ட் லெவல்ல உள்ளது. வேர்ல்ட் லெவல்ல எவ்வளவு அனிமல் ஸ்டடி பண்ணிருக்காங்க, இந்தியா லெவல்ல எவ்வளவு அனிமல் எடுத்திருக்காங்க. இப்ப இல்ல, இது எதுக்காக சொல்றேன்னா உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் நிறைய ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட் எடுத்து நீங்க ஸ்டடி பண்ணுங்க. ஏன்னா சார் காலையில நினைப்பாங்க, சார் பாத்தீங்கன்னா அவங்க வந்து காலையில குமரன் சார் வந்து மாலிகுலர் பயாலஜி போயிட்டாரு. ஸோ இந்த மாதிரி உங்க ஏரியாவை இது பண்ணீங்க, எந்த அனிமல்ஸ் அதிகமான ஸ்டடி. இந்த பிளாட்டிஹெல்மின்திஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி இன்க்ளூட்ஸ் வந்து நோ எக்ஸ்பர்ட். இப்போ நீங்க எல்லாம் சொல்லிருக்கீங்க என்டேஞ்சர் ஸ்பீசிஸ் பத்தி நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம். என்டேஞ்சர்ஸ்னா அழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய உயிர்கள், நிறைய உயிர்கள் அழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அழிஞ்சிட்டு இருக்க உயிர்களுக்கு ஒவ்வொரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். ஓகே, இப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது இந்த அழிஞ்சிட்டு இருக்க உயிர்கள் பாத்தீங்கன்னா இங்க வந்து என்டேஞ்சர் ஸ்பீசிஸ் வந்து நமக்கு வந்து என்னதான் நம்ம மாலிகுலர் பயாலஜியோ பயோகெமிஸ்ட்ரியோ பயோடெக்னாலஜி படிச்சாலும் பேசிக் சயின்ஸ் நமக்கு வந்து மஸ்ட். ஏன்னா